என் மூத்த பிள்ளையே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை உச்சி முகர்ந்த முத்துக்குமரனோட அம்மா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக நேற்று பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட கிராண்ட் ஃபினாலே வந்துட்டு நடந்துச்சு. ஸோ இதில் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா மேடையில் நின்றுக்கிட்டு சௌந்தர்யா அண்ட் முத்துக்குமரனோட கைகளை பிடிச்சிக்கிட்டு நிற்கும் போதே வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே வித்தியாசம் தெரிஞ்சுது. ஸோ இந்த முறை பிக் பாஸ் வீட்டில் ஏகப்பட்ட பெண் போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா செம்ம டஃப்பான போட்டியாளர்களாக களமிறங்கின நிலையிலையும் டைட்டிலை ஆண் போட்டியாளரான முத்துக்குமரன் தான் தட்டி தூக்கியிருக்கிறாரு. ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அதிக அளவில் ஆண்கள் தான் டைட்டில் வினராகவும் வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது சீசனில் பார்த்தீங்கன்னா ரித்விகாவும், ஏழாவது சீசனில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே போன அர்ச்சனாவும் பார்த்தீங்கன்னா தட்டிட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் எட்டாவது சீசனில் முத்துக்குமரன் தான் டைட்டில் வினராக வருவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதே போலவே பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு டைட்டில் வினராகவும் வந்தார். அதே போல் முத்துக்குமரன் டைட்டில் வினராக அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா மேடையில் ஏறின முத்துக்குமரனோட அம்மா அவருக்கு முத்தம் கொடுத்து பாராட்டினதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி பார்த்து நீங்கள் தான் என்னுடைய மூத்த பிள்ளை அப்படிங்கிற மாதிரி பேசினது பார்த்தீங்கன்னா ரசிகர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்குது. கிராமத்துலேருந்து வந்த என் புள்ள முத்துக்குமரனே பிக் பாஸ் டைட்டில் வென்ற நிலையில் இனிமே இந்த நிகழ்ச்சி குறித்து எந்த ஒரு நெகட்டிவ் கருத்து வந்தாலுமே எல்லாருமே பயப்படாமல் போட்டி போட தைரியமாக வருவாங்க. இந்த மாதிரி மேடை மேலே ஏறி முத்துக்குமரோட அம்மா மைக்கு பிடிச்சி பேசின வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்படுது.
அப்படிங்கிற.
இதை விட ஒரு அம்மாவுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு வராங்க. முத்துக்குமரன் சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் படித்து பேச கற்றுக்கிட்டாரு. பலருக்கும் பாடமும் எடுத்திருக்கிறான். ஆனால் எனக்கு பேசவே தெரியாது, நான் ஏதோ சொன்னதை வச்சு அம்மா நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி தான் என்னை ஊக்கப்படுத்தி பேச வச்சார். நீங்கள் தான் என்னோட மூத்த பிள்ளை அப்படிங்கிற மாதிரி மேடையில் வச்சு விஜய் சேதுபதியை உச்சி குளிர முத்துக்குமரோட அம்மா பாராட்டினது பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்த்து நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.